நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன கௌதம் இது நினைச்சது ஒன்று, நடந்தது ஒன்று, பார்த்தது ஒன்று, கேட்டது ஒன்று அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் ஒத்துவே போலயே. நீங்கள் சொன்ன மாதிரி எஸ்எஸ்கே அஞ்சலி பேசவே இல்லை. எஸ்எஸ்கே அஞ்சலி கரெக்டாக இந்த எல்லாமே மாற்றி மாற்றி பேசுகிறேன், எதுக்கும் அதுதான் சார் ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்ல, உடனே நம்ம இலக்கியா வந்து அவங்க கிரிமினல் மைண்டை யூஸ் பண்ணிக்கிறாங்க சார், எல்லாத்துக்கும் அவங்க ரெடியாக தான் இருக்காங்க, கரெக்டாக இந்த மாதிரி பிரச்சனை வரும், இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு வச்சுன்னு கரெக்டாக பிளான் பண்ணி ஒரு ஒரு வார்த்தையும் கரெக்டாக யோசிச்சு பேசுகிறாங்க. அவங்க ரொம்பவே கிரிமினல் மைண்டாக இருக்காங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இலக்கியா நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, ஆனால் எல்லாத்துக்கும் ஆதாரம் வேணும் இலக்கியா. இப்போ பார்த்தல நான் எவ்வளோ எமோஷனாக பேசினிருக்கேன், ஆனால் அவங்க எப்படி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ இலக்கியா கௌதம பார்க்க தான் இப்போ அஞ்சலி வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா. எனக்கு ஒன்றுமே புரியல, நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறதா இல்லை அவங்க பண்ணாங்கன்றதுக்கான ஆதாரம் கிடைக்குன்னு சொல்லிட்டு தான் நீ சொன்னதுக்கு எல்லாமே நான் ஓகே சொன்னேன். ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு எவிடன்ஸுமே கிடைக்கலையே, எல்லாமே ஒரு பக்கம் ஒரு பிரம்மையாவே இருக்கே, இப்போ என்னதான் பண்ணுறது, இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காரு நம்ம தலைவன். சரி ஓகே, இது எதனா ஒரு எண்டுக்கு நம்ம வர வைக்கணும், அதுக்கு வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் இப்போ எதனா ஒன்று செஞ்சு தான் இதை உண்மையெல்லாம் வெளியே வர வைக்கணும் சார், அப்படி இல்லைனா ஒரே வழி தான் இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஆனால் யாரும் ஒருத்தர் தெரிஞ்சவங்களா கூடாது, நார்மலாக கேஷுவலாக ரியல் மனுஷங்க மாதிரி தான் இருக்கணும். இந்த போலீஸ் ஆஃபீஸர் அந்த மாதிரி எல்லாம் தெரியவே கூடாது, அப்படி தெரிஞ்சுன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க அவங்க. ஏன்னா எல்லாத்துலேயும் இப்போ கரெக்டாக எப்படி எப்படி இருக்கணும், என்னென்ன பேசணும்னு சொல்லிட்டு கரெக்டாக நுண்ணியமாக ஒரு ஒரு விஷயத்தையும் அப்படியே சும்மா ஆராய்ஞ்சு பேசின்னு இருக்காங்க. அதனால அவங்ககிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நீ சொல்கிறத 100% கரெக்டு தான் இலக்கியா. சரி ஓகே, நீ சொல்கிறத நான் எல்லாமே ஏற்றுக்கிறேன், ஆனால் இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு எவிடன்ஸ் வேணும். எந்த ஒரு எவிடன்ஸ் இல்லாமல் நம்ம ஆதாரப்பூர்வம் இல்லாமல் நம்ம எதையும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. ஆனால் இது எல்லாத்துக்குமே ஒரு எவிடன்ஸ்ன்ற ஒரு ஆதாரன்ற ஒரு வேணும், அது என்ன பண்ணலாம், அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தீவிரமாக யோசிச்சுன்னு இருக்காங்க. பார்ப்போம் என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கும் போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவர் இருந்து அந்த ரவுடிங்கிட்ட சொல்லிடுறான், இனிமேல் நான் அந்த இடத்துக்கு வரமாட்டேன், நான் அஞ்சலியும் இந்த இடத்துக்கு வரமாட்டேன், 7ஆம் தேதி வரை நீங்கள் தான் எல்லாமே கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும், ஏன்னா எல்லாமே நம்மளுக்கு எதிராக நடந்துன்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதை வந்து கரெக்டாக ஒட்டு கேட்டுறாங்க நம்ம ஜானகி இருந்து கரெக்டாக அஞ்சலி பேசுனது எல்லாமே. அதுக்கு எவிடன்ஸ் ஆனால் அவங்ககிட்ட இல்லை, அது எட்டுன்னு போயிட்டு அப்படியே இலக்கியா கிட்ட சொல்லிடுறாங்க, இலக்கியா இந்த மாதிரி தான் நடந்திருக்கு, அஞ்சலியும் எஸ்எஸ்கே தான் பிளான் பண்ணாங்க, அதுவும் பெக்க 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 சிச்சின்னு நீங்கள் அவங்க ரெண்டு பேரும் நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க நினச்சல, இப்போ பார்த்தியா எப்படி ரெண்டு பேரும் முட்டாளாக்கிட்டு நம்ம ஜாலியாக இருக்குன்னு சொல்லிட்டு இதுதான் நம்மளோட ஐடியா. கரெக்டாக இனிமேல் எப்பவுமே கார்த்தி வரணும்னா அதுக்கு இந்த சொத்தை தானே இவங்க பரிமாற பார்ப்பாங்க, அந்த சொத்தை எடுக்கவே முடியாது, அது வரைக்கும் கார்த்தியை வர விட தேவையில்ல, எதனா ஒன்று பண்ணி இப்படியே நம்ம பிரச்சனையை பெருசாக்கினே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்கேன். இதை கேட்டு தான் அப்படியே சும்மா நம்ம தலைவி ஜானகிக்கு ஒரு பக்கம் பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. என்னடா அந்த எஸ்எஸ்கே கொடூரமானவங்கிறான், அஞ்சலி அதுக்கு மேலே கொடூரமாக இருக்கிறாள், காசுக்காக தான் புருஷனவே கொல்ல கூட தயங்க மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயத்தில் இருக்காங்க. மறுபக்கம் கரெக்டாக நம்ம தலைவன் மகேஷ் இருக்கால, அவன் ஒரு பக்கம் மாஸ் என்ட்ரி கொடுக்குறான். இதுக்கு மேலே இந்த இடத்துல நாம வந்தால் தான் கரெக்டாக இருக்கும், நாம தான் இங்கே எல்லாமே நாம வந்து ஒரு கலக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கலக்கு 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 அப்படின்னு சொல்லிட்டு கலக்க ஆரம்பிக்கிறாரு. என்ன பண்ணுவார் ஏது பண்ணுவாருன்னு சொல்லிட்டு தெரியாது, ஆனால் கலக்க வேண்டிய நேரத்தில் கரெக்டாக கலக்கி பிளானை எல்லாமே வேற லெவலில் எக்ஸிக்யூட் பண்ணுவார். பார்ப்போம் என்னென்ன பண்ண போறாருன்னு சொல்லிட்டு.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி.